ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கொண்டு நான் பெரிய காரியம் செய்ய விரும்புறேன். தானியேல் சிங்கத்தின் கெபியிலிருந்து சிங்கம் போல வெளியே வரான். அல்லேலூயா. நீங்க எந்த பிரச்சனை எந்த போராட்டத்தில் இருக்கிறீங்களோ அதுல இருந்து சிங்கம் போல வெளியே வரணும். உங்களை பார்த்து ஆச்சரியப்படணும், இவன் எப்படி மேல வந்தான், அந்த கடன்லேயே அழிஞ்சிருப்பான்ல நினைச்சோம், அந்த கேஸ்லயே முடிஞ்சிருப்பான் தானே நினைச்சோம், திரும்ப வந்துட்டானா? இவன் போய் அந்த பிசினஸ் ஆரம்பிச்சான், திரும்ப அந்த பிசினஸ் செழிச்சிடுச்சா? உங்களை அந்த கம்பெனியை விட்டே எடுக்கணும்னு நினைப்பானுங்க. அந்த கம்பெனியில கர்த்தர் உங்களுக்கா யுத்தம் பண்ணி அந்த இடத்துல உங்களை ஆண்டவர் ரட்சிக்கணும். இதுக்கெல்லாம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு காரியம், நீங்க மனசுல நினைக்கணும், நான் வாழ்ற அந்த வாழ்க்கை தேவன் கொடுத்த வாழ்க்கை, நான் அவருக்கு உண்மையா இருப்பேன், அவரை கனப்படுத்துவேன், அவரை Jesus வே Jesus வே Jesus வேன்னு என் உள்ளம் கூப்பிட்டுட்டே இருக்கும். இடைவிடாமல் ஆண்டவரை நான் துதித்து கொண்டே இருப்பேன். இரவு படுக்கும் பொழுது, எழும்பும் பொழுது, வேலை செய்யும் பொழுது, மனுஷன் திட்டும் பொழுது, மனுஷன் நம்மளை புறக்கணிக்கும் பொழுது, உள்ளத்துல ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்க, ஆண்டவரை ஆராதித்து கொண்டே இருங்க. கர்த்தர் வந்து நிற்பார்.